வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ண மாயாண்டி அருளோடு நல்லா இருக்கணும். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா காளி பூஜையில் தாங்க இருக்கிறோம். பறக்கையில் உள்ள நம்ம பாலமுருகன் வீட்டில் உள்ள கருங்காலி அம்மன் கோயிலில் தாங்க இன்றைக்கி நம்ம தசரா காளி பூஜை விழா நடக்குது. அங்கே தான் அலங்காரத்துக்கு நம்ம போயிருக்கோம். நம்ம ஐயா பத்திரகாளிக்கும் நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் கறி கட்டியாச்சு. இப்போ நம்ம அலங்காரத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஐயா மாயாண்டிக்கு மொதல் உருவம் பிடிச்சிட்ருக்கோம். உருவம் பிடிச்ச பிறகு லாஸ்ட்டு தான் அம்மாட்ட போவோம். ஸோ நம்ம கருங்காலி அம்மன் எப்படி இருக்காங்க, கரு கருன்னு கருப்பு கலரில் இருக்காங்க. அம்மாவுக்கு எப்படி உருவம் கேட்டிருக்காங்கன்னா ஹைட்டாக கேட்டிருக்காங்க, ஆனால் லீனாக கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அம்மா வந்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம அம்மையை ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ நம்ம ஐயா மாயாண்டி வந்து ராஜா தோரணையில் கேட்டனால அவருக்கு ராஜா தோரணையில் அலங்காரம்லாம் முடிச்சாச்சு. நம்ம தம்பிமாரெலாம் சேர்ந்து பெயிண்டிங் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. ஐயா வீரவாள் எடுத்துட்டு அப்படி பெரம்பு கையில் எடுத்துகிட்டு பாதுகாப்புக்கு காலி பிறைக்குள்ளே என்ட்ரன்ஸில் நிற்காரு. ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம நேராக அம்மையை போனோம். பக்கத்துலேயே நம்ம பேச்சியம்மா முடியை விரித்து போட்டுட்டு திரிசூலத்தை எடுத்துகிட்டு ஐயா காட்சி தந்துட்டுருக்காங்க. அந்த அம்மா அருளோடி நம்ம உள்ளே போனீங்கன்னா நம்ம கருங்காலி அம்மா அப்படி ருத்ர தாண்டவம் ஆடிட்டு சடையை விரித்து போட்டு நிற்பா பாருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சிவப்பு கலர் பட்டாடை உடுத்தி அம்மா இருக்காங்க. இப்போ அம்மைக்கு அலங்காரம் முடித்து பேக்ரவுண்டு பூ சாத்திகிட்டு இருக்கோம். அம்மா பிச்சி பூ வாசத்தில் திரிசூலத்தை எடுத்துட்டு அப்படி அழகாக காட்சி தந்துட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. நமக்கு உருவம் தந்த நம்ம அந்த திரு பாலமுருகன் பறக்கை செட்டு தசரா செட்டு வச்சுருக்க நம்ம நண்பனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் நினச்ச மாதிரி அந்த அம்மா வந்துட்டுன்னு சந்தோஷப்பட்டான். அதான் நமக்கு வேணும். நம்ம ஒருத்தங்களை அலங்காரம் பண்ணுறோன்னா அது எவ்வளோ நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த நமக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்க மனசு சந்தோஷம் அடையணும். அதான் நமக்கு மெயினான ஒரு பாயிண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அந்த அம்மா அவன் நிறைஞ்சு அந்த இடத்த நிறைஞ்சாப்புல அந்த இடத்துல அவ்வளோ ஹைட்டாக அப்படி ஆங்காரமாக நின்னது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு சாமத்தில் அம்மாவுக்கு மஞ்சள் நீர் வச்சு பூப்படப்பு வச்சு காளி பூஜை நடக்கும். காளி பூஜை முடிஞ்சதோடி வயிறார பக்தர்களுக்கு அன்னதானம் நடக்கும். எல்லா மக்களும் குப்பமே வந்தாச்சு அம்மையை பார்க்கறதுக்கு. குலச நேரத்தில் முத்தாரம்மனை நம்பி எல்லோரும் விரதம் இருந்து காப்பு கட்டி மாலை போட்டு நம்ம அம்மாவை பார்க்க போனீங்கன்னா அந்த அம்மா அவ்வளோ அழகாக உங்களுக்கு காட்சி தருவாங்க. எல்லாரும் அம்மையை பாருங்க. எல்லாருக்கும் நம்ம முத்தாரம்மன் அருள் கிடச்சி சந்தோஷமாக இருக்கணும் எப்பவுமே. உங்களுடன் நன்றி நன்றி நன்றி.